ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار عن أن தாய்மார்களே சகோதரிகளே அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹ் வரகாத்து நமது இன்றைய மார்க்க வகுப்பினூடாக அனு அவர்களின் சிறப்புகளை நாம் அறிந்து கொள்வோம் பொதுவாக இடம்பெற்ற சில சிறப்புக்கள் குறிப்பாக இடம்பெற்ற சிறப்புக்கள் என்று நாம் இந்த தலைப்பை பார்க்கலாம் அல்லாஹாவின் தூதர் சல்ல அல்லாஹ் அலைவ அவர்கள் பதிரில் கலந்து கொண்ட நபித்தோழர்களை பற்றி குறிப்பிடுகின்ற போது சொன்னார்கள் அல்ல அல் அல்லாஹ் அஸ்ஜவஜல் இத்தல அல அஹ் பதர் ஃபால ய இந்த அறிவிக்கிறார்கள் இது நாலுறாவதுலிமில் இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி நான்காவது எண்ணிலும் பெறுகிறது அல்லாஹ் தாலா பதிலில் கலந்து கொண்டவர்களை பார்த்து எப்படி சொன்னார் என்பதை அல்லாவுடைய தூதர் அல்லாவுடைய சொல்கிறார்கள் நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளுங்கள் நிச்சயமாக நான் உங்களை மன்னித்துவிட்டேன் அன்பிற்குரியவர்களே அலிபின் அபிசாரி அவர்கள் பதிலில் கலந்து கொண்டவர்கள் மாத்திரமல்ல பதிலில் தங்களுடைய வீரத்தை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தினார்கள் என்பதையும் நாம் ஹதீஸ் நூட்களில் பார்க்க முடிகிறது ஒரு செய்தியை பாருங்கள் அதாவது இந்த செய்தியில் எப்ப எவ்வாறு வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அதாவது கேட்கப்படுகிறது யாரிடம் பரா இபுனு ஆசி பரவதி அவகரிடம் ஒருவர் வந்து கேட்கிறார் அவர்கள் பதிரு போரில் கலந்து கொண்டார்களா அப்படின்னு கேட்கிறார் கேட்கும்போது அவர்கள் சொல்கிறார்கள் ஆம் கலந்து கொண்டார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் கவசத்துக்கு மேல் கவசம் அணிந்து கொண்டு களத்தில் இறங்கி தனித்து போராடினார்கள் என்றும் அவர்கள் பதிலளிக்கிறார்கள் அவ்வாறு அவர்கள் வீரத்தை வெளிப்படுத்தினார்கள் மற்றொரு செய்தியில் பார்க்கலாம் இதுவும் புகாரிலே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வரக்கூடிய செய்தி இப்போது குறிப்பிட்ட செய்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது நிலை வரக்கூடியது அதாவது இவர்கள் தம் இறைவனுடைய மார்க்க விஷயத்தில் சண்டையிட்டுக் கொண்ட இரு பிரிவினர் ஆவர் என்ற இந்த வசனம் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துடைய பத்தொன்பதாவது வசனம் ஹாதா நி ஹஸ்மா நிஹ்தசமுஃபி ரப்பிஹிம் என்ற இந்த வசனம் அந்த பதில் போர் அன்று அந்த பதுருடைய நாளில் படைக்கு முன்னால் வந்து தனித்து நின்று போராடிய அதாவது போரை இப்படித்தான் ஆரம்பிப்பார்கள் தனித்து போராடுவார்கள் இப்போ தனித்து நின்று போராடிய ஹம்சா அதே போன்று அலி உபைதா பின் அல்ஹா இஸ்ரீலாஹ் அன்பும் ஆகியோர் இவங்க தான் அந்த முஸ்லீம் படையிலிருந்து வந்து நிற்கக்கூடிய வீரர்கள் அந்த இறை மறுப்பாளர்கள் எதிரிகளுடைய படையிலே உத்பா பின் ரபியா ஷைபா பின் ரபியா வலித் பின் உத்பா எதிரிகள் படையில் வந்து நிற்கிறார்கள் இஸ்லாமிய படையிலே இந்த மூன்று வீரர்களும் தான் இந்த எதிரிகளை சந்திக்கிறார்கள் வீழ்த்துகிறார்கள் எனவே நறுமையான சகோதர்களே எனவே இவ்வாறாக அலில் அலி வீரம் வெளிப்பட்ட இடங்கள் பகான் அல்லா எத்தனை எத்தனை போர்கள் என்பதை நாம் பார்க்கலாம் இவ்வாறாக பதிலில் கலந்து கொண்டவர்கள் பதிலில் கலந்து கொண்டவர்கள் அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் முன்கூட்டியே மன்னிக்கிறான் என்று சொன்னால் நறுமை சகோதரர்களே யாவற்றையும் அறிந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதருடைய மௌத்துக்கு பிறகு நபித்தோழர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட சில ஃபித்னாக்கள் இதை வைத்து அந்த நபித்தோழர்களை விமர்சிக்கக்கூடியவர்கள் அந்த நபித்தோழர்களை பற்றி தரக்குறைவாக விமர்சிப்பவர்கள் நபித்தோழர்கள் மீதுள்ள அந்த கண்ணியம் முஸ்லீம்களுடைய உள்ளத்தில் உள்ள அந்த கண்ணியத்தை என்ன செய்கிறார்கள் அந்த கண்ணியத்தை இல்லாமலாக்குவதற்காக பொய்யான வரலாற்று செய்திகளை எல்லாம் எடுத்து அவர்கள் மீது அபாண்டங்களை அள்ளி வீசக்கூடியவர்கள் அல்லாஹுவை கொள்ள வேண்டும் இவ்வாறான வழிகேடர்களை விட்டும் நாமும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எல்லாரும் இச்சகோதர்களே அல்லாஹ் நமக்கு அல் கற்றுத் தருவது முஹாஜிர்களை அன்சாரிகளை பற்றி அல்லாஹு தாலா அல்குர்வானிலே கூறிவிட்டு அவர்களுக்கு பின்னர் வந்தவர்கள் இப்படித்தான் கூறுவார்கள் ரப்பனஹ் ஃபிர்லனா வலி யஹ்வானின அல்லதீங்கன சபகூனாபில் ஏமான் ஒலாச்ச ஜி ஆல்ஃபி குலூபினா ஹில்லல் இல்லதீன ஆமனோ ரப்பனா இன்ன கர ஊஃபுர் ரஹீம் இது நமக்கு அல்லாஹ் கற்றுத் தரக்கூடியது அல் குர்ஆனின் மூலம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான் இவ்வாறு நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும் அதற்கு அவர்களுக்கு பின்னர் வந்தவர்கள் இப்படித்தான் பிரார்த்திப்பார்கள் எம்மையும் ஈமானோடு முன் சென்று விட்டார்களே எமது சகோதரர்கள் அவர்களையும் மன்னிப்பாயாக எமது உள்ளத்தில் மூமின்கள் விஷயத்தில் குரோதத்தை ஏற்படுத்தி விடாதே நர்மையான சகோதரர்களே நபித்தோழர்கள் அல்லாஹு தாலா தனது தூதருடைய சுகுபத்துக்காக தோழமைக்காக அல்லாஹ் தேர்வு செய்த அல்லாஹ் அவர்களை தேர்வு செய்தான் அப்படிப்பட்ட நபி விஷயத்தில் நமது உள்ளங்கள் எவ்வளவு தூய்மையாக செயல்பட வேண்டும் மோமின்களுடைய விஷயத்தில் எமது உள்ளத்தில் குரோதத்தை போட்டு விடாதே என்று பிரார்த்திக்குமாறு அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான் எனவே நறுமை சகோதரர்களே இப்படி ஒரு மூமினுடைய உள்ளம் சஹாபாக்குடைய விஷயத்தில் இவ்வளவு தூய்மையாக இருக்கும் போது இதில் வந்து என்ன செய்கிறார்கள் சில வழிகையாளர்கள் அந்த நபித்தோழர்கள் விஷயத்திலே ஒரு களங்கத்தை உருவாக்கி மூமிகளுடைய உள்ளத்தில் ஒரு அவர்களை பற்றி ஒரு தவறான தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள் இந்த விஷயங்கள்ல நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அவர்களது விஷயங்களை அவர் அந்த நபித்தோழர்கள் விஷயத்தில் எப்போதும் நமது உள்ளங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும் அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் அதாவது மண் ஆதாலி ஒலியன் எனது ஒரு நேசரை யார் பகைத்துக் கொள்கிறானோ அவனோடு நான் போரை அறிவிப்பு செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் அதாவது எனது நேசர்களில் ஒருவனை யார் பகைத்துக் கொள்கிறானோ அவனோடு நான் போரை அறிவிப்பு செய்கிறேன் எனவே அருமையான சகோதரர்களே இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல அதாவது மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விடயம் எனவே இந்த வழிகேடுகளில் நாம் அகப்பட்டுவிடக்கூடாது இந்த வழிகேடுகளில் நாம் சிக்கிவிடக்கூடாது பதிலில் கலந்து கொண்டவர்களை அல்லாஹ் முன்கூட்டியே என்ன செய்து விட்டான் அவர்களை மன்னித்து விட்டான் என்று நமக்கு இந்த செய்தி குறிப்பிடுவதை பார்க்கின்றோம் பிணவே அருமையான சகோதரர்களே அதே போன்று நாம் பார்க்கக்கூடிய மற்றொரு செய்திதான் இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தி அபுதாவுத்ல நாலாயிரத்தி அறுநூத்தி ஏழாவது எண்ணிலே இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி அல்லாவின் தூதர் சல்ல அல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் ஒரு நாள் நமக்கு உபதேசம் செய்தார்கள் இதை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் ஐதியாக அறிவிக்கிறார்கள் அந்த உபதேசம் எப்படி இருந்ததுன்னு சொன்னால் அல்லாவுடைய தூதர் நம்மை விட்டு விடைபெற்று செல்வது போன்ற ஒரு உபதேசமாக அந்த உபதேசம் இருந்தது நமது கண்கள் கண்ணீரை வடித்தன நமது உள்ளங்கள் நடுங்கின கவலை கொண்டன அப்போது அல்லாவுடைய தூதரிடம் ஒருவர் சொல்கிறார் நீங்கள் என்னிடமிருந்து விடை பெற்று செல்வது போன்ற ஒரு உரையாக இது இருக்கிறதே எனவே நமக்கு எதை நீங்கள் உபதேசம் செய்கிறீர்கள் எவர் எதை நமக்கு வலியுறுத்துகிறீர்கள் அப்போது அல்லாஹுடைய தூதர் சல்லா அலுவஸ்லம் அவர்கள் அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் அவனுக்கு செவிதால் கட்டுப்படுங்கள் உங்களுக்கு ஒரு ஹபசா நாட்டு அடிமைதான் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டாலும் நீங்கள் கட்டுப்படுங்கள் அதே போன்று நீண்ட காலம் வாழக்கூடியவர்கள் பலவிதமான முரண்பாடுகளை எனக்கு பிறகு காண்பார்கள் எனது சுண்ணாவையும் அதேபோன்று நேர்வழி சென்ற அந்த ஹொலஃபாவ் ராசின்களுடைய சுன்னாவையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் கடைவாய் பட்களால் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு நான் பிதத்துகளை எச்சரிக்கிறேன் ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடாகும் எனவே நருமையான சகோதரர்களே

ரஸ்மான் இபின் அஃப்வான் ரலி அல்லான் அவர்கள் அலிபின் அபி தாலிப் ரலி அல்லான் அவர்கள் பின்னவி நர்மையான சகோதரர்களே அவர்களுடைய அந்த சுண்ணாவை நீங்க பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு சிறப்புக்குரியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் அதே போன்ற நர்மையான சகோதரர்களே அல்லாவின் தூதர் சல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் சுவர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறிய அந்த நபித்தோழர்கள் இந்த செய்தியை நாம் திரும்பியதில் மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாவது நிலை பார்க்கின்றோம் சயித் பின் ஜெய்தர் அலி அல்ல அறிக்கக்கூடிய செய்தி அல்லாவின் தூதர் சல்ல அல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழாவது நிலை வருகிறது அப்துல் ரஹமானி பின் அவுஃப் அலு அறிவிக்கக்கூடிய செய்தி அதாவது அபூபக்கர் ஃபில் ஜன்னா அபூபக்கர் சொர்க்கத்தில் இருப்பார் தூதர் சல் அல்லா அலுவலம் அவர்கள் இங்கே பத்து நபித்தோழர்களை குறிப்பிடுகிறார்கள் இவர்கள் எல்லாம் சொர்க்கத்திலே இருப்பார்கள் இதில் நாங்கள் மூன்றாவதாக அதாவது அலி ரஜிவல்லாம் அவர்களுடைய பெயர் இங்கு இடம்பெறுவதை நாம் பார்க்கின்றோம் எனவே அன்புக்குரிய நேர்மையான சகோதர்களே சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறப்பட்டவர்களில் ஒருவராக அலிரதியுல்லாம் அவர்கள் திகழ்கிறார்கள் என்பதையும் நாம் இந்த செய்தியில் பார்க்கின்றோம் நேர்மையான சகோதரர்களே அலி ரஜி அவருடைய அந்த சிறப்புகள் தொடர்பான செய்திகள்ல உங்களுக்கு தெரியும் ஹைபருடைய அந்த போர் ஹைபருடைய யுத்தம் யூதர்களுக்கு எதிரான அந்த போரில் அல்லாவின் தூதர் சல்ல அல்லாஹூ செல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால் நாளை நான் ஒருவரிடம் இந்த கொடியை ஒப்படைப்பேன் அல்லாஹ் அவர் மூலம் வெற்றியை வழங்குவான் அல்லாஹ் அவர் மூலம் அல்லாஹ் வெற்றியை வழங்குவான் அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் நேசிப்பவர் அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிப்பவர் யார் இதைச் சொல்கிறார்கள் அல்லாவின் தூதர் செல்லாவுசம் அவர்கள் மனோச்சை இப்படி பேச மாட்டார்களே வகையை மட்டும் பேசுவார்களே அந்த தூதர் சொல்கிறார்கள் அவர் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவர் அதேபோன்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவரை நேசிக்கிறார்கள் நறுமை சகோதரர்களே எல்லா நபித்தோழர்களும் அன்றைய அவர்களுடைய பிரார்த்தனை அந்த இரவில் அவர்கள் தூங்கச் செல்லும் போது நாளைக்கு என்னிடம் அந்த கொடி ஒப்படைக்கப்பட வேண்டும் அல்லாஹுடைய தூதர் இவ்வளவு பெரும் ஒரு சிறப்பை சொல்லி இருக்கிறார்கள் அவர் அல்லாகவையும் அல்லாவுடைய தூதரையும் நேசிக்கிறார் அதே போன்று அல்லாஹுடைய அல்லாவுடைய தூதருடைய நேசத்தை பெற்றவராகவும் அவர் இருக்கிறார் அருமையான சகோதரர்களே மக்கள் எல்லாம் காலை பொழுதை அடைகிறார்கள் எந்த அளவுக்குனா உமர் நதி அல்லான் அவர்கள் சொல்கிறார்கள் நான் தலையை உயர்த்தி நிற்கிறேன் அப்படி அவர்கள் என்னை அழைப்பார்களா என்ற அந்த எதிர்பார்ப்பில் அன்புக்குரிய அருமையான சகோதர்களே அப்போது அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹூ அலி வசலம் அவர்கள் ஒவ்வொரு நபி தோழர்களும் இது தனக்கு கிடைக்கக்கூடாதா என்று ஆதரவு வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள் ஐந அலிபின் எங்கே என்று கேட்கிறார்கள் அப்போது சொல்லப்படுகிறது அவரது கண்களில் வழி ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படு சொல்லப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் அவரை அழைத்து வாருங்கள் அவரை அழைத்து வாருங்கள் அவர் அழைத்து வரப்படுகிறார் அல்லாஹுடைய தூதர்ஷன் அல்லாஹம் அவர்கள் அவருடைய கண்களிலே உமிழ்கிறார்கள் அவருக்கு ஷிஃபா கிடைப்பதற்காக துவா செய்கிறார்கள் அவருக்கு ஷிஃபாவை வழங்குகிறான் நேர்மையான சகோதரர்களை அவருடைய கையில் அந்த கொடி ஒப்படைக்கப்படுகிறது சுபஹான் அல்லா நேர்ம கொஞ்சம் எண்ணி பாருங்கள் எவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு நபித்தோழராக இவர் இருக்கிறார்கள் நபித்தோழர்கள் விஷயத்தில் நாங்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் அவர்கள் விஷயத்தில் நாம் வார்த்தைகளை வெளிப்படுத்தும் போது நாம் எவ்வளவு அதாவது கவனத்தோடு வார்த்தைகளை வெளிப்படுத்த வேண்டும் அவர்களை நாம் நேசிப்பது என்பது ஈமானில் உள்ளதாக இருக்கிறது இல்லையா அவர்களை நாம் நேசிப்பது ஈமானில் உள்ளது அவர்களை வெறுப்பது நிஃபாக்கிலே உள்ளது எனவே நமது உள்ளங்களில் இவ்வாறான வழிகட்ட சிந்தனைகளை நுழைவிடுவதற்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது நாம் அந்த நேர்வழி பயணித்த அந்த நபித்துவர்களுடைய வழியிலே நாமும் பயணித்து வெற்றியை பெற்றுக் கொள்ள வேண்டுமே தவிர அதாவது வழிகேடர்களுடைய மார்க்கத்தில் தீல குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களுடைய ஃபித்னாக்கிலிருந்து நாம் எப்போதும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் சஹரிபுன் அசாதி அவர்கள் தான் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள் இது புகாரியில் நாலாயிரத்தி இருநூத்தி பத்தாவது எண்ணிலும் முஸ்லீம் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஆறாவது எண்ணிலும் இந்த செய்தி இடம்பெறுகிறது எனவே அல்லாஹ் உடைய தூதர் செல்லாலுசம் அவர்கள் எப்படியெல்லாம் இந்த தோழரை புகழ்ந்திருக்கிறார்கள் பிரஸ்தாபித்திருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் எந்த தூதர் பித்னாக்களை பற்றி முன்னறிவிப்பு செய்தார்களோ தனக்கு பின்னர் நடக்க இருக்கின்ற குழப்பங்களை ஃபித்னாக்களை பற்றி முன்னெச்சரிக்கை செய்தார்களோ பித்னாக்களை பற்றி முன்னறிவிப்பு செய்தார்களோ அந்த தூதர் தான் இந்த சிறப்புகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது பிணவை நர்மையான சகோதரர்களே இவ்வாறாக அலிபின் அபி சாலிப் ரது சிறப்புகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம் அதே போன்று நீங்கள் பாருங்கள் புகாரில் நாலாயிரத்தி நானூற்றி பதினாறாவது நிலை வருகிறது சாத் பின் அபி வக்காஸ் ஹரதி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அலாவின் தூதர் சல் அஹூ அலி வசல்லம் அவர்கள் பதர் போருக்கு அவர்கள் புறப்பட்டார்கள் இப்போ ரசூல்தாஸ் அவர்கள் மனைவி மக்களை கவனித்துக் கொள்வதற்காக மதீனாவில் அலி ரஜி அவர்களை என்ன செய்தார்கள் தாம் திரும்பும் வரை அங்கே பிரதிநிதியாக ஆக்குகிறார்கள் நியமிக்கிறார்கள் அப்போது அலி ரஜியல்லான் அவர்கள் என்ன கேட்கிறாங்க குழந்தைகளையும் பெண்களையும் கவனித்துக் கொள்வதற்காகவா என்னை விட்டுச் செல்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள் நபிசல்லா அவன் சொல்கிறார்கள் மூசாவிடம் ஹாரூன் இருந்த இடத்தில் என்னிடம் நீங்கள் இருப்பதை விரும்பவில்லையா என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் ஒரே ஒரு வேறுபாடு என்னவென்றால் எனக்கு பிறகு எந்த ஒரு இறை இல்லை என்று சொன்னார்கள் எனவே இந்த செய்தியும் இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு அந்த நபித்தோழருக்கு இருக்கிறது என்பதை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது அருமையான சகோதரர்களே அதே போன்று மற்றொரு செய்தியை பாருங்கள் இந்த செய்தியில் அல்லாவின் தூதர் சல்லாஹூ செல்லம் அவர்கள் ஒரு முறை என்ன செய்கிறாங்க என்று சொன்னால் சொல்லுகிறார்கள் இந்த செய்தி எப்படி அமைகிறது என்று பாருங்கள்லாசங்கள் வருகிறார்கள் அப்படி சென்றபோது வீட்டுக்கு போகிறாங்க மகளாருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள் சென்று பார்த்தால் அங்கு அலி ரஜியல்லான் அவர்கள் வீட்டில் இருக்கல்ல அப்போது அல்லாவுடைய தூதர் சல்லல்லா அழைஸ்லம் அவர்கள் கேட்குறாங்க எங்கே அலி என்று சொல்லி கேட்கின்றார்கள் அப்போது சொல்கிறார்கள் அவர் பள்ளி வாசல் இருக்கிறாரு அப்போ கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கிறது அவங்க என்ன செய்கிறாங்க அவங்க பள்ளியில் இருக்கிறாங்க என்று மகளார் சொல்கிறார்கள் இப்போ நபிசல்லல்லா நம்ம பள்ளிக்கு செல்கிறார்கள் அப்போ அவங்களோட அவங்க பூமியில் அப்படி சாய்ந்து அப்படி படுத்து கிடக்கிறாங்க அவர்களுடைய அந்த மேல் துண்டு இருக்கிறது தானே அந்த மேல் துண்டு வந்து முதுகிலிருந்து அப்படி தரையில் விழுந்து கிடப்பத கிடப்பதையும் என்ன செய்யறாங்க பார்க்குறாங்க அவனோட மேல அவங்களோட மேனில் வந்து என்ன செய்யுது மண் வந்து ஒட்டி கொண்டிருப்பதை பார்க்குறாங்க அல்லாவுடைய தூது என்ன செய்கிறாங்க பார்த்து விட்டு என்ன செய்கிறாங்க அந்த மண்ணை அப்படியே துடைக்கின்றார்கள் என்ன செய்கிறாங்க அவங்களோட முதுகிலிருந்து மண்ணை அப்படியே துடைக்கின்றார்கள் துடைத்து விட்டு எழுந்து அமருங்கள் கும் யா அபா துராப் மண்ணின் தந்தை அவர்களே என்று சொல்லாங்க சொல்றாங்க அப்புறம் சூழ்நாங்க தனது கையால் என்ன செய்கிறாங்க அதை துடைத்து விடுகிறார்கள் துடைத்து விட்டு கும்யா அபா துராப் என்று சொன்னார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம் அருமையான சகோதரர்களே அப்ப இந்த செய்தியை பொறுத்தவரை இது புகாரில் மூவாயிரத்தி எழுநூற்றி மூன்றாவது எண்ணில் வரக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது தூதர் தூதர்ஸ்தல அவர்கள் அவரை மண்ணின் தந்தை என்று அழைத்து அந்த அந்த வார்த்தை இருக்கிறது தானே எந்த அளவுக்கு செய்திகளை வருதுன்னா அவர் தன்னை அவ்வாறு அழைக்கப்படுவதைத்தான் விரும்பினார்கள் அதன் பிறகு அவர்கள் தன்னை அவ்வாறு அழைக்கப்படுவதைத்தான் விரும்பினார்கள் என்ற அந்த செய்தியையும் நாம் பார்க்கின்றோம் எனவே நர்மையான சொல் அல்லாவுடைய தூதர் சல்ல அல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் தனது கரங்களாலேயே என்ன செய்கிறாங்க அதை அவர்கள் அப்படியே துடைத்து விட்டார்கள் இதெல்லாம் அவர்களுடைய சிறப்பை சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருந்து கொண்டிருக்கிறது அதே போன்ற அருமையான சகோதரர்களே அவர்களுடைய அந்த சிறப்புகளிலே நாம் பார்க்கின்ற போது இந்த செய்தி முஸ்லீமில் எழுபத்தி எட்டாவது எண்ணில் வரக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது அழிவதியான் அவர்கள் ரிவாயத்து செய்யக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது அதாவது அல்லாஹுடைய தூதர் செல்லம் அழிவர் செல்லம் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதாவது அல்லாவுடைய தூதர் சொன்ன ஒரு செய்தி எப்படி அழியில் என்ன சொல்றாங்க என்னை ஒரு மூமினை தவிர வேறு யாரும் என்னை நேசிக்க மாட்டார்கள் முனாஃபிக்கை தவிர வேறு யாரும் என்னை வெறுக்க மாட்டார்கள் எனவே இந்த செய்தியும் நமக்கு அந்த நபித்தோழருடைய சிறப்பை நமக்கு எடுத்துச் சொல்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது எனவே அல்லாவுடைய தூதர் எப்படி சொல்கிறார்கள் அதாவது அன்சாரிகளை நேசிப்பது ஈமானில் நின்றும் உள்ளது அவர்களை வெறுப்பது நிஃபாக்கில் நின்றும் உள்ளது அன்சாரிகளுக்கே இவ்வளவு சிறப்பு என்றால் அன்சாரிகளை விட உயர்வானவர்கள் முஹாஜிர்கள் இல்லையா முஹாஜிர்கள் முஹாஜிர்களில் வரக்கூடியவர் இவர் அதுவும் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் வரக்கூடியவர் பதிரில் கலந்து கொண்டவர் ஹுதேபியாவிலே கலந்து கொண்டவர் நான்கு ஹலீஃபாக்கள் ஒருவர் இப்படி எவ்வளவு சிறப்புகளை நாம் கொண்டே போகலாம் இவ்வளவு சிறப்புகளை நாம் அடுக்கி கொண்டே போகலாம் எனவே அருமையான சகோதரர்களே நபித்தோழர்களை நாம் நேசிப்பது என்பது ஈமானில் நின்றும் உள்ள ஒரு விஷயம் அவர்களை வெறுப்பது என்பது நிஃபாக்கில் நின்றும் உள்ள ஒரு விஷயம் அல்ல அந்த மோசமான நிலையிலிருந்து எம்மை பாதுகாக்க வேண்டும் நாம் செய்துவிட்ட அமல்களே என்னது மிக குறைவாக இருக்கிறது நாம் உண்மையில் அவர்களை நேசிப்பதுதான் அவர்களோடு எம்மை சேர்த்து வைக்கும் நாம் அமல்களால் அவர்களை அடைய முடிய அவர்களுடைய அமல்களை சொல்ல சொல்றாங்க நீங்கள் உகது மலையாள தங்கத்தை தான் அல்லாவுடைய வழியிலே நீங்கள் செலவு செய்தாலும் எனது தோழர்கள் கையளவு செலவு செய்த அளவுக்கு கூட நிகராகாது அந்த அளவுக்கு ரஷ்லா தனது தோழர்களை சொல்லிவிட்டார்கள் அவங்களோட சிறப்பை சொல்லிட்டாங்க அவர்களை ஏசாதீர்கள் திட்டாதீர்கள் எனது தோழர்கள் என்று சொல்லிட்டாங்க பின்னர் நாங்கள் அமல்களின் மூலம் அவர் அந்த அவர்களுடைய சிறப்பை நாம் அடைய முடியாவிட்டாலும் அவர்கள் மீது நாங்கள் வைக்கக்கூடிய உண்மையான நேசம் நிச்சயமாக அவர்களுடைய சேர்க்கும் ஆனால் இன்று என்ன செய்கிறார்கள் அதையும் இல்லாமலாக்குவதற்கு வழிகேடர்கள் முயற்சிக்கிறார்கள் அந்த நேசத்தை கூட காலாகாலமாக அந்த முஸ்லீம்களுடைய உள்ளத்திலே அந்த நபித்தோழர்கள் மீது உள்ள நேசத்தை கூட இன்று இல்லாமலாக்குவதற்கு பாழாக்குவதற்கு என்ன செய்கிறார்கள் ஒரு வழிகட்ட கூட்டம் முயற்சித்துக் கொண்டிருக்கிறது எனவே நாம் இதில் மிக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும் எனவே நருமையான சகோதரர்களே நாம் அதாவது நபித்தோழர்களை நேசிப்பவர்களாக மற்றும் ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம் பராய் குண ஆசிப் ரத்திய அறிவிக்கூடிய செய்தி திருமதியில் மூவாயிரத்தி எழுநூத்தி பதினாறாவது எண்ணிலே வரக்கூடிய செய்தி நபிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் அலி சொல்கிறார்கள் அந்த மின்னிம அதாவது நீர் எண்ணில் நின்றும் உள்ளவர் என்னை சேர்ந்தவர் நான் உன்னில் நின்றும் உள்ளவர் என்று அல்லாவுடைய தூதர் சொன்னார்களே இதுவும் எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பண்பிக்குரிய நர்மையான சகோதரர்களே நாம் எப்போதும் நாம் குரான் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பிரார்த்தனையை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் அந்த பிரார்த்தனையைத்தான் நாம் ஓதி வர வேண்டும் அந்த பிரார்த்தனை நமக்கு தரக்கூடிய முக்கியமான விஷயம் மூமின்களுடைய விஷயத்தில் எமது உள்ளத்தில் எந்த ஒரு குரோதத்தையும் போட்டு விடாது மூமின்கள்ல முதன்மையானவர்கள் யாரு அதாவுடைய தூதரோடு இருந்த அந்த தோழர்கள் அவங்க தான் முதன்மையானவர்கள் யா யுகல்ல ஆ மனு என்று குரான் அழைக்கிறது என்றால் அந்த அழைப்புக்கு முதல் சொந்தக்காரர்கள் அவர்கள்தான் தான் பிணவே நருமையான சகோதரர்களே அல்ல அவர்களுக்கு செய்த எண்ணற்ற அருள்களை பற்றியெல்லாம் குரானிலே சொல்கிறான் பின்னவி நாம் அவர்களுக்காக எப்போதும் பிரார்த்திக்க வேண்டியது ரப்பனா ஹுஃபிர்லனா சபகூனாபில் ஈமான் ولا تجعل في قلوبنا غلا للذين امنوا ربنا انك رؤوف رحيم ان ركوري نريو سيكرين واخر دعوانا ان الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته